உலக தமிழர்களுக்கு சங்க தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவா நம்ம ஊர்ல எல்லாம் ஒருத்தன் நல்லா குடிச்சிட்டு ஊர் முழுக்க கடன் வாங்கிட்டு சுத்திட்டு இருந்தானா அவனை நம்ம என்ன சொல்லுவோம்? கடன்காரன், குடிகாரன், எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன், வீணா போனவன், விளங்காதவன் அப்படின்னு தானே. ஆனா இதையத்தான் செஞ்சிட்டு இருக்கு நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய திராவிட மாடல் அரசு. ஆமாங்க, TASMAC மூலமா சாராயம் விற்று தமிழகம் முழுக்க சுமார் ஒரு கோடி குடி நோயாளிகளை உருவாக்கி இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. அதே போலத்தான் இப்போ ஒவ்வொரு தமிழனையும் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கடன்காரனாகவும் மாத்திருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட பட்ஜெட்ல தான் இந்த அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியே இருக்கு. அதை பத்தி தான் விரிவா அந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
நேத்து தமிழக அரசு நிதித்துறை அமைச்சரான தங்கம் தென்னரசு சுமார் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல மூச்சு முட்டை திராவிட மாடலின் இறுதி பட்ஜெட்டை வாசிச்சாரு. இந்த பட்ஜெட் தான் திமுகவோட கடைசி பட்ஜெட்டா இருக்கணும் அப்படிங்கறதான் ஒவ்வொரு தமிழனோட ஆசையும். அது மட்டும் இல்லாம அடுத்த வருடம் தேர்தல் வர்றதால இந்த பட்ஜெட்ல ஏகப்பட்ட அறிவிப்புகள் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலே அந்த பட்ஜெட் எப்படி இருந்தது அப்படின்னா,
இங்க வா. அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஏன் அதை நீங்க செய்யக்கூடாதா? நாங்க தான் செய்யணுமா?
இப்படி ஒரு மொக்கையான பட்ஜெட்டை வெளியிட்டது ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. அதுல என்ன இருக்கு அப்படின்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. எந்த செய்தித்தாளை எடுத்து பார்த்தாலும் திமுக அரசு மாணவர்களுக்கு கணினி கொடுக்க போகுது அப்படிங்கறதா தலைப்பு செய்தியா இருந்துச்சு. ஆனா உண்மையிலேயே அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தை திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நிறுத்திட்டாங்க. கடந்த நான்கு ஆண்டுகளா ஒரு லேப்டாப் கூட யாருக்குமே கொடுக்கல. அதிமுக ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்குமே சுமார் நாற்பத்தி எட்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினி அப்படிங்கிற லேப்டாப் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு கொரோனா வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா விட கொடுமையான திமுகவோட ஆட்சி வந்துருச்சு. இதனால இவ்வளவு நாளா அமைதியா இருந்துட்டு அடுத்த வருடம் தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக இந்த பட்ஜெட்ல இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் கைக்கணினி அல்லது மடிக்கணினி வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுலயே அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா அடுத்த இரண்டு ஆண்டுகளில் அப்படிங்கறதான். ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தோட திமுகவோட ஆட்சி முடிஞ்சிரும். இன்னைக்கு இவங்க ஆர்டர் கொடுத்தாலுமே அதையெல்லாம் தயாரிச்சு மாணவர்களுக்கு வழங்குறதுக்குள்ள ஒரு வருடம் முடிஞ்சிரும், திமுக ஆட்சி முடிஞ்சிரும். அந்த தைரியத்துலதான் பணமே ஒதுக்காம கல்லூரி மாணவர்களுக்கு கணினி அப்படிங்கிற கவர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டிருக்கு திமுக அரசு. அடுத்ததா பத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கட்டப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுவும் வெறும் அறிவிப்பு தானே தவிர எங்க கட்ட போறோம், அதுக்காக எவ்வளவு தொகை ஒதுக்க போறோம் அப்படின்னு எங்கேயுமே குறிப்பிடல. அதே நேரத்துல திமுகவோட நானூத்தி தொண்ணூத்தி ஆறாவது தேர்தல் அறிக்கையில பல்கலைக்கழகங்கள் இல்லாத முக்கிய மாவட்ட தலைநகரங்களான காஞ்சிபுரம், ஈரோடு போன்ற முக்கிய இடங்களில் புதிய பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இப்படி பல்கலைக்கழகங்கள் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெறும் பத்து கல்லூரிகள் மட்டும் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நான்கு ஆண்டுகள் ஆட்சி முடிஞ்ச பிறகு. அதே போல பத்து புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கி இருக்காங்க. இத இந்த ஒரு வருடத்துக்குள்ள கட்டி முடிக்க முடியுமா அப்படின்னு தெரியல.
அதே போல நாட்டிலேயே சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசையில் முதல் பத்து இடங்களுக்குள்ளும் உலக அளவிலான கியூஎஸ் தரவரிசை பட்டியலில் முதல் நூத்தி ஐம்பது இடங்களுக்குள்ளும் அண்ணா பல்கலைக்கழகத்தை இடம்பெற செய்திட செயல் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டியிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தை முதல் பத்து இடங்களுக்குள்ள கொண்டு போறதெல்லாம் அடுத்ததா இருக்கட்டும். முதல்ல இப்போ அங்க படிக்கிற மாணவிகளுக்கு திமுக காரங்க கிட்ட இருந்து பாதுகாப்பை உறுதி செய்யுங்க. இன்ன வரைக்கும் யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி அப்படியே தான் இருக்கு. அதற்கான பதில முதல்ல தமிழக மக்கள் கிட்ட சொல்லுங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுகவின் தேர்தல் அறிக்கையில அரசு துறைகளில் அஞ்சு புள்ளி ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும், தமிழகம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களில் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் தமிழக இளைஞர்கள் நியமிக்கப்படுவர் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா திமுக அரசு ஆட்சிக்கு வந்து கடந்த நான்கு ஆண்டுகள்ல வெறும் ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபத்தி எட்டாயிரம் பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டிருக்கு. இப்படி நாலு வருஷத்துல இவ்வளவு பேரை மட்டும்தான் பணியமர்த்தின இவங்க தான் அடுத்த ஒரு வருடங்கள்ல நாற்பதாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு பீலா விட்டுருக்காங்க. நிச்சயமா அதுக்கு வாய்ப்பே இல்ல. தமிழ்நாடு கிட்ட அதற்கான நிதியும் இல்ல. அதே போல நூத்தி தொண்ணூத்தி ஓராவது வாக்குறுதியா தமிழகத்தில் அமைந்துள்ள தொழில் நிறுவனங்களில் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வேலை வாய்ப்புகளை தமிழர்களுக்கே வழங்க சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி சட்டம் எதுவும் இயற்றினதா எனக்கு தெரியல. இந்த பட்ஜெட்ல மிகப்பெரிய அறிவிப்பா மகளிர் தொழில் முனைவோர் அப்படிங்கிற தலைப்புல ஒரு லட்சம் மகளிரை தொழில் முனைவோராக உயர்த்திடும் பெருந்திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அந்த திட்டத்திற்காக எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கோம் அப்படிங்கிற தகவல் தெளிவா இல்ல. ஆனா இவங்களோட இருநூத்தி அறுபத்தி ஓராவது வாக்குறுதியில வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பங்களை சார்ந்த ஒரு லட்சம் கிராமப்புற பெண்களுக்கு விவசாயம் சார்ந்த சிறு தொழில்கள் மற்றும் வணிகம் செய்வதற்கு வட்டியில்லா கடனாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஒருவேளை இப்போ அறிவிச்சது இந்த திட்டமா தான் இருக்கும். ஆனா இது எப்போ அறிவிக்கிறாங்க பாருங்க. நாலு வருடங்கள் ஆட்சியில இருந்துட்டு அடுத்த வருடம் ஆட்சி முடியறதுக்கு முன்னாடி தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு அறிவிக்கிறாங்க. இதை எப்ப செயல்படுத்துவாங்க அப்படின்னா, ஒருவேளை அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி தான் இதை செயல்படுத்துவாங்க. அடுத்ததா பத்து லட்சம் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தொழிலாளர்களுக்கு கடன் கொடுப்போம் அப்படிங்கறதெல்லாம் பட்ஜெட்ல அறிவிக்கணுமா என்ன? அதே போல தமிழ்நாட்டுல சுமார் பத்தாயிரம் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும் அப்படின்னும் அவங்களுக்கு சுமார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வழங்கிட இலக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரி அவங்களோட தேர்தல் அறிக்கையிலையும் ஒண்ணு குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இருநூத்தி பதினேழாவது வாக்குறுதியா பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் தொழிற்கல்வி அடிப்படையில் தகுதியானவர் வேலை வாய்ப்பற்ற நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் குறைந்தபட்சம் பதினைந்து பேர் அடங்கிய இளைஞர் சுய முன்னேற்ற குழுக்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதாவது மகளிர் சுய உதவி குழு போல இளைஞர் சுய முன்னேற்ற குழுக்கள் அப்படின்னு ஒண்ணு உருவாக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இதுக்காக அவங்களுக்கு அரசு மானியத்தோட கடன் கொடுக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா இப்படி ஒரு குழு ஆரம்பிச்ச மாதிரி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
அதே போல இருநூத்தி அறுபத்தி மூணாவது வாக்குறுதியா மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கூட்டுறவு வங்கி மூலமா கொடுக்கப்பட்ட கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அந்த கடனெல்லாம் இவங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்களா என்ன? இது எல்லாத்துக்கும் மேல இருநூத்தி அறுபத்தி நாலாவது வாக்குறுதியா கூட்டுறவு வங்கியில் பெறப்பட்ட ஐந்து பவுனுக்கு உட்பட்ட நகை கடனை தள்ளுபடி செய்வோம் அப்படின்னு அறிவிச்சாரு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும். ஆனா அதை அவங்க இன்ன வரைக்கும் செய்யல. அடுத்ததா பத்து லட்சம் வரை மதிப்புள்ள அசையா சொத்துக்களை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் ஒரு சதவீதம் பதிவு கட்டணம் குறைப்பு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. முதல்ல பத்து லட்சத்துக்குள்ள சொத்து வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே கடினம். அப்படியே வாங்கினாலும் வெறும் ஒரு சதவீதம் பதிவு கட்டணத்தை குறைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பெண்களுக்கு சொத்துரிமை வேணும் அப்படிங்கிறதா உங்களோட நோக்கமா இருந்துச்சு அப்படின்னா இப்படி பெண்கள் பெயர்ல பதிவு செஞ்சா பதிவு கட்டணமே கிடையாது அப்படின்னு மொத்தமா ரத்து பண்ணணும். ஆனா அதை பண்ண மாட்டீங்க. அடுத்ததா ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க திராவிட மாடல் அரசு. அதாவது அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்பு பதினைந்து நாட்கள் வரை சரண் செய்து பணப்பலன் பெறும் நடைமுறை மீண்டும் செயலாக்கம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதாவது அரசு வேலைகள் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இத்தனை நாள் விடுப்பு அப்படின்னு இருக்கும். அந்த விடுப்பு அவங்க எடுக்கல அப்படின்னா அன்னைக்கு அவங்களுக்கு எவ்வளவு சம்பளமோ அந்த சம்பளத்தை அரசு கொடுக்கும். இப்படி அதிகபட்சமா பதினைஞ்சு நாட்கள் வரைக்கும் சேர்த்து வச்சு பதினைஞ்சு நாட்களுக்கான சம்பளத்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது ஏற்கனவே இருந்த நடைமுறை தான். கொரோனா காலத்துல இந்த நடைமுறை நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்போ அதை மீண்டும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அரசு அலுவலர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளா வைக்கிற மிக முக்கிய கோரிக்கை பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வாங்க அப்படிங்கறதான். இதுக்காக அவங்க பல்வேறு போராட்டங்களை நடத்தி இருக்காங்க. திமுகவோட முன்னூத்தி ஒன்பதாவது வாக்குறுதியா புதிய ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இப்படி நீங்க சொன்னதை செய்யுங்க அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. நாலு வருஷமா இதை அறிவிக்காததால குறைந்தபட்சம் இந்த பட்ஜெட்லயாவது இதை அறிவிப்பாரு அப்படின்னு எல்லாரும் ஆவலா காத்திருந்தாங்க. அப்படி காத்துட்டு இருந்த அரசு பணியாளர்களுக்கு திருநெல்வேலி அல்வாவை கொடுத்திருக்காரு ஸ்டாலின். அடுத்ததா நகர்ப்புற பகுதிகளில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய புதிய திட்டம், அதுக்காக எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. உண்மையிலே இது பாராட்டப்பட வேண்டிய திட்டம் தான். இந்த எழுபத்தஞ்சு கோடியை அவங்க ஆட்சிக்கு வந்த முதல் ஆண்டே ஒதுக்கி இருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் பல்வேறு பாலியல் குற்றங்கள் தமிழ்நாட்டில் நிகழாம தடுக்கப்பட்டிருக்கும். கடந்த நான்கு ஆண்டுகளா திமுக ஆட்சியில பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் மிகப்பெரிய அளவு அதிகரிச்சிருந்தது. பல இடங்கள்ல திமுக கட்சியினரே இந்த வேலைகளை ஈடுபட்டிருந்தாங்க. அதுல மிக முக்கியமான ஆள் தான் அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஞானசேகரன். அடுத்ததா பல இடங்கள்ல சாலை போடுவோம் அப்படின்னு பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதுக்காக நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் பணமும் ஒதுக்கி இருக்காங்க. சாலை போடுறது அப்படிங்கிறது ஒரு அரசோட அடிப்படை கடமை. அதுக்காக தான் நம்ம எல்லாரும் சாலை வரி உட்பட பல்வேறு வரி கட்டுறோம். ஆனா அதை ஒரு பெரிய அறிவிப்பா வெளியிட்டிருக்காங்க. இதே போலத்தான் அடுத்த அறிவிப்பும் ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில்களுக்கு திருப்பணி செய்ய நூத்தி இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. சேகர் பாபுக்கு சரியான வேட்டை தான். அடுத்ததா தாடண்டர் நகரில் நூத்தி தொண்ணூறு குடியிருப்புகள் கட்ட நூத்தி பத்து கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. அதே போல நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய வீடுகள் சீரமைப்பு அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு குடியிருப்புகள் கட்ட சுமார் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க.
இதுல தாடண்டர் நகர்ல நூத்தி தொண்ணூறு வீடுகள் கட்ட நூத்தி பத்து கோடி ரூபாயாம். அதாவது ஒரு குடியிருப்பு கட்ட ஐம்பத்தெட்டு லட்சம். அதே நேரத்துல ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகள் கட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய். இங்க ஒரு குடியிருப்பு கட்ட இருபது லட்சம். இப்படி ரெண்டு இடங்கள்லயுமே அவங்க வீடுகள் தான் கட்டி கொடுக்க போறாங்க. ஆனா ஒரு இடத்துல வீடு கட்ட இருபது லட்சம், இன்னொரு இடத்துல வீடு கட்ட ஐம்பத்தெட்டு லட்சம். ஒருவேளை தாடண்டர் நகர்ல எல்லாருக்கும் த்ரீ பிஹெச் அபார்ட்மெண்ட் கட்டி கொடுக்க போறாங்களா என்ன? அடுத்ததா எழுநூறு டீசல் பேருந்துகளை இயற்கை எரிவாயு மூலம் இயங்கும் பேருந்துகளாக மறுசீரமைக்க எழுபது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இது திமுகவோட முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது தேர்தல் வாக்குறுதியா வருது. அதாவது டெல்லியில் இயக்கப்படுவது போல சிஎன்ஜி எரிவாயுவில் இயங்கும் புகையில்லா பேருந்துகள் தமிழகத்தில் உள்ள அனைத்து நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் படிப்படியாக இயக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த திட்டம் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடைமுறையில இருக்கு. சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இந்த மாதிரி மாற்றப்பட்டிருக்கு. ஆனா இதுலயும் ஒரு ஊழல் நடக்கும் போது என்ன அப்படின்னா, ஏற்கனவே போன வருடம் தமிழ்நாட்டுல இந்த மாதிரி டீசல் பேருந்துகளை சிஎன்ஜி பேருந்துகளா மாத்துறதுக்கு ஒரு பேருந்துக்கு ஏழு லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இது செய்திகளையும் வெளியே வந்தது. இப்போ எழுநூறு பேருந்துகளை அதே மாதிரி மாத்துறதுக்கு எழுபது கோடி ஒதுக்கி இருக்காங்க. ஏற்கனவே ஒரு பேருந்துக்கு ஏழு லட்சம் அப்படின்னா எழுநூறு பேருந்துக்கு நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் தான் வரும். கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு கோடி ரூபாய் அதிகமா ஒதுக்கி இருக்காங்க. இதெல்லாம் எங்க போக போகுது அப்படின்னு தெரியல. இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி, பேருந்துகளை இந்த மாதிரி மாத்துறதுக்கு ஏழு லட்சம் செலவாகுமா அப்படிங்கறதா. ஏன்னா இணையத்துல போய் இந்த மாதிரி சிஎன்ஜி கேஸ்ல ஓடக்கூடிய பேருந்துகள் எவ்வளவு வரும் அப்படின்னு தேடி பார்த்த போது டாடா நிறுவனத்தின் ஸ்டார் பஸ் அப்படிங்கிற நாற்பது பேர் அமரக்கூடிய பேருந்தோட விலையே இருபத்தெட்டு லட்ச ரூபா தான். இப்படி பழைய பேருந்தை மாத்துறதுக்கு பத்து லட்ச ரூபா செலவு பண்றதை விட இந்த மாதிரி இருபத்தெட்டு லட்ச ரூபா கொடுத்து புது பேருந்தாவே வாங்கிடலாமே. அடுத்ததா புதிய புனல் மின் நிலையங்கள் அமைக்க பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபா ஒதுக்கி இருக்காங்க. இதன் மூலமா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வெறும் அறிவிப்பு தான். நாலு வருடமா சும்மா இருந்துட்டு இப்போ இதை அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே பல ஆண்டுகள் ஆகும். அதே போல சென்னையில குடிநீரை சீரா விநியோகிக்க ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. ஏற்கனவே இவங்க சென்னையில வெள்ளம் ஏற்படாம இருக்க மழைநீர் வடிகால் கட்டுறதுக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. அதை எப்படி ஒதுக்குனாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போலத்தான் இந்த ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாயும் ஒதுக்கப்படும். அதே போல அடையாற்றை சுத்தப்படுத்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இதே போல ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் ஒதுக்குனாங்க.
சிங்கார சென்னையை உருவாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அடையாறு, கூவம் உள்ளிட்ட நீர்வழிகளை சுத்தப்படுத்தி மறுசீரமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த முயற்சிகளின் முதல் கட்டமாக நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள அடையாறு ஆற்றில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். ஆற்றை தூய்மைப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படும். மேலும் எழில் கொஞ்சும் பூங்காக்கள், பசுமை நடைபாதைகள், திறந்தவெளி உடற்பயிற்சி கூடங்கள், தரமான அருந்தகங்கள் போன்ற கண்கவர பொழுதுபோக்கு அம்சங்கள் அடையாறு ஆற்று ஆற்றங்கரையில் அலங்கரிக்கும். இத்திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும்.
சென்னையில் உள்ள முக்கிய நீர்வழிகளான அடையாறு, கூவம், பக்கிங்காம் கால்வாய் மற்றும் கொசஸ்தலையாறு ஆகியவற்றை சீரமைத்திட இந்த அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. அதன் முதற்கட்டமாக சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை மூலம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கூடுவாஞ்சேரியிலிருந்து தாம்பரம், திருநீர்மலை, மணப்பாக்கம், ஆலந்தூர், சைதாப்பேட்டை பகுதிகள் வழியாக பாய்ந்து வங்கக்கடலில் கலக்கும் அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் அரசு தனியார் பங்களிப்புடன் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும்.
நகர்ப்புறங்களில் வசிக்கும் மக்களுக்கு தூய்மையான மற்றும் பசுமையான வாழிடச் சூழலை உருவாக்கும் பொருட்டு அடையாறு நதியை மீட்டெடுத்து அழகுற சீரமைக்கும் திட்டம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் பங்களிப்புடன் தொடங்கப்பட்டுள்ளது. முப்பது மாத காலத்திற்குள் பணி நிறைவடையக்கூடிய வகையில் இந்த திட்டத்தின் முதற் கட்டமாக சைதாப்பேட்டை முதல் திருவிக்காப்பாலம் வரையிலான பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு பதினைந்து மாதங்களுக்குள் இப்பணிகள் முடிக்கப்படும்.
அப்படி பார்த்தா ஏற்கனவே மூவாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட கோடிகள் எங்க போச்சு அப்படின்னு தெரியல. அந்த கணக்குல தான் இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி வரும் போல. அடுத்த அறிவிப்பா ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பரந்தூர் விமான நிலையமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா இருக்கு. இந்த நிலைமையில ராமேஸ்வரத்துல புதுசா விமான நிலையம் அமைக்க போறாங்களாம். ஏற்கனவே ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல மதுரையிலையும் தூத்துக்குடியிலையும் விமான நிலையங்கள் இருக்கு. எதனால ராமேஸ்வரத்துல விமான நிலையம் அமைக்க போறாங்க அப்படின்னு தெரியல, இல்ல யாருக்காக அமைக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இதுவும் ஒரு வெற்று அறிவிப்பு தான். ஏன்னா இதுக்காக எந்த நிதியும் ஒதுக்கப்படல. அடுத்ததா திமுகவினர் புலங்காகிதம் அடைஞ்சு சொல்லிக்கிற முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்துக்காக சுமார் அறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. அறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி என்ன போடுறாங்க அப்படின்னா கிச்சடியும் உப்புமாவும். அஞ்சு நாளுமே கிச்சடியும் உப்புமாவும் தான். நீங்க வேணா அந்த மெனுவை போய் பாருங்க. அது மட்டும் இல்லாம உலகத்திலே யாரும் செய்யாத சாதனைய ஸ்டாலின் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க இந்த திமுக உடன்பிறப்புகள். ஆனா இதே போல காலை உணவு வழங்கும் திட்டம் அமெரிக்கால இருக்கிற பல்வேறு மாநிலங்கள்ல செயல்பாட்டுல இருக்கு. அதுலயும் குறிப்பா கலிபோர்னியா மாகாணத்துல என்னென்ன மாதிரியான உணவுகள் காலையில கொடுக்கறாங்க அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி சத்தான உணவுகள் எதுவும் கொடுக்காம வெறும் உப்புமாவும் கிச்சடியுமா போட்டு தள்ளுது திராவிட மாடல் அரசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வரதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தது, நாங்க ஆட்சிக்கு வந்தா குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதம் ஆயிரம் வழங்கப்படும் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதுதான். ஆனா ஆட்சிக்கு வந்து மூணு ஆண்டுகள் அமைதியா இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறுதியில தான் மகளிர் உரிமை திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. அதுவும் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம், எல்லாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மக்களை ஏமாற்றியது திராவிட மாடல் அரசு. இப்பவும் அதே மாதிரியான அறிவிப்பு தான் வெளியிட்டு இருக்காங்க. அதாவது அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு சுமார் ஒரு கோடியே பத்து லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் பணத்தை ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இதுவரை பலன் பெறாதோருக்கும் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை அப்படின்னு பச்சை பொய்ய சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஒதுக்குன பதிமூணாயிரத்தி எண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் வச்சு ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்க ஒரு லட்சம் பத்து கோடிய குடும்ப தலைவிகளுக்கு தான் இந்த தொகையை கொடுக்க முடியும். ஆனா தமிழ்நாட்டுல ரெண்டு கோடியே பதினாலு லட்சம் குடும்ப அட்டைகள் இருக்கு. அதாவது ரெண்டு கோடியே பதினாலு லட்சம் குடும்ப தலைவிகள் இருக்காங்க.
அடுத்ததா பள்ளிக்கல்வித்துறைக்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கு மேல ஒதுக்கி இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான தொகையை தான் ஒதுக்கிட்டு வர்றாங்க. ஆனா தமிழக அரசு பள்ளிகள் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இப்படி ஒதுக்கப்பட்ட தொகையெல்லாம் எங்க போகுது அப்படிங்கிறத அவங்க அறிவிச்ச திட்டத்தின் மூலமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ரெண்டாயிரம் பள்ளிகளில் கணினி ஆய்வகங்கள் தரம் உயர்வுக்கு நூத்தி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. அதாவது ஒரு பள்ளிக்கு எண்பது லட்சம். கணினி ஆய்வகங்கள் அப்படின்னா அவங்க புதுசா எதுவும் கட்டடம் கட்ட போறது கிடையாது. ஏற்கனவே இருக்க ஒரு அறையில கணினிகள் வாங்கி வைக்க போறாங்க. எண்பது லட்சம் ரூபாய்க்கு எத்தனை கணினிகள் வாங்கி வைக்க போறாங்கன்னு தெரியல. இதே போலதான் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள் தரம் உயர்வுக்காக அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. அடுத்ததா எண்ணூத்தி எண்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களின் தரம் உயர்வுக்காக ஐம்பத்தாறு கோடியும் ஒதுக்கி இருக்காங்க. இந்த பணத்தை எல்லாம் உண்மையிலே அவங்க அறிவிச்சதுக்காக செலவு செஞ்சாங்க அப்படின்னா நல்ல திட்டம் தான். ஆனா கடந்த நான்கு ஆண்டுகளா இதே மாதிரியான அறிவிப்புகள் தான் வருதே தவிர பள்ளிகளின் தரம் உயர்ந்ததா தெரியல. அடுத்ததான் ஒரு மிகப்பெரிய காமெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் என்னைய பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவங்க வெளியிட்ட அறிவிப்பு. அதாவது சென்னை பெருநகர பகுதிகளில் மழைநீர் உறிஞ்சும் ஏழு பல்லுயிர் பூங்காக்கள், அதாவது ஸ்பாஞ்ச் பார்க் அப்படிங்கறத அமைக்க எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இந்த திராவிட மாடல் அரசு தமிழக மக்களை முட்டாளா நினைக்கிறாங்க அப்படிங்கறத இந்த அறிவிப்புல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இவங்க அமைக்க போற இந்த பல்லுயிர் பூங்காக்கள், அதாவது இந்த ஸ்பாஞ்ச் பார்க் பண்ணக்கூடிய வேலையை செய்ய பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்கள் இருக்கு. அதாவது பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்கள் தென் சென்னையில் எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் அதை உறிஞ்சும் தன்மை கொண்டது. இப்படிப்பட்ட பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல சென்னையில இருக்கிற எல்லா குப்பையும் கொட்டி அதை ஒரு குப்பை கிடங்கா மாட்டி வச்சிருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. அது மட்டும் இல்லாம அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை பல பேர் ஆக்கிரமிச்சு அங்க வீடுகள் கட்டியிருக்காங்க. இப்படி அங்க இருக்கவங்களை அப்புறப்படுத்திட்டு இயற்கையா இருக்கிற சதுப்பு நிலத்தை மீட்டெடுத்தாலே இப்படி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி புதுசா உருவாக்க தேவையில்லை. அடுத்ததா மகளிர் விடியல் பயண திட்டத்துக்காக மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இந்த திட்டத்தின் மேல ஒரு சில விமர்சனங்கள் இருந்தாலும் இது ஒரு நல்ல திட்டம், அதனால இதை கடந்து போயிடலாம். அடுத்ததா ஒரு மிகப்பெரிய புருடா விட்டுருக்காங்க. அதாவது சென்னைக்கு அருகில் உலகத்தர வசதிகளுடன் புதிய நகரம் உருவாக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது ஒரு வருடத்துக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த படத்துல காட்டப்பட்ட மாதிரி நமக்கு ஒரு நகரம் கிடைச்சிரும். அடுத்ததா திமுகவோட முன்னூத்தி இருபத்தி மூணாவது தேர்தல் வாக்குறுதியில ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் முதியோர் இல்லங்கள் அமைக்கப்பட்டு ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு, உடை, உறைவிடம் வழங்க உரிய திட்டம் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா நாலு வருடமா அமைதியா இருந்துட்டு இப்போ அன்பு சோலை முதியோர் பகல் நேர பராமரிப்பு மையம் அப்படின்னு இருபத்தஞ்சு இடங்கள் அமைக்க பத்து கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. ஆனா அவங்க தேர்தல் வாக்குறுதியில என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம எப்படிப்பட்ட இல்லம் அமைப்போம்னா உணவு, உடை, உறைவிடம் வழங்க உரிய திட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா பகல் நேர பராமரிப்பு மையம், அதாவது டே கேர். அங்க அவங்களால படுத்து தூங்கலாம் முடியாது. காலையில போயிட்டு சாயங்காலம் திரும்பி வீட்டுக்கு போயிடணும். இதுக்குதான் இந்த பத்து கோடி. இந்த திட்டத்துக்கு அன்பு சோலை அப்படின்னு அழகான பெயரை வச்சிருக்காங்க. ஆனா இந்த பேரை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான Naam Tamilar கட்சியின் செயற்பாட்டு வரையில இருந்து தான் காப்பி அடிச்சிருக்காங்க.
அடுத்ததா தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள் அகழாய்வு செய்யறதுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. அது எல்லாமே பாராட்டத்தக்கதுதான். அதே போல திருக்குறளை மேலும் நாற்பத்தி ஐந்து உலக மொழிகளில் மொழிபெயர்க்க நிதி ஒதுக்கியிருக்காங்க. இதுவும் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இந்த பட்ஜெட்ல அவங்க மிக முக்கியமான திட்டங்கள் எதுவுமே கொண்டு வரல. எல்லாமே சும்மா அந்த பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடி இப்படியான திட்டங்கள் தான் அறிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய கடன் சுமையில இருக்கு. இந்த பட்ஜெட்ல அவங்க சொன்னதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ரூபாய அவங்க எப்படியெல்லாம் திரட்டுறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஒரு ரூபாயில கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு காசு கடன் வாங்கி தான் செய்ய போறாங்க. மிச்சம் இருக்கிற அறுபத்தி ஒன்பது காசு தான் தமிழ்நாடு அரசுக்கு வருமானமா வருது. இப்படி கடன் வாங்கி தான் இந்த திட்டத்தெல்லாம் அவங்க நிறைவேற்ற போறாங்க. அதே போல தமிழ்நாட்டுக்கு வர நிதியில ஒரு ரூபாய எப்படி செலவு செய்யறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஒரு ரூபாயில மூலதன செலவு, அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பதினோரு காசுகளும் கடன்களை திருப்பி கொடுக்கறதுக்காக ஒன்பது புள்ளி ஏழு காசுகள் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா எவ்வளவு கடன் வாங்குவாங்க அப்படின்னா முப்பத்தி ஒரு காசு. ஆனா எவ்வளவு கடனை திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னா வெறும் ஒன்பது புள்ளி ஏழு காசு தான். அப்ப மிச்சம் இருக்க காசுக்கெல்லாம் வட்டி செலுத்துறதுக்கே பதினாலு புள்ளி அஞ்சு காசு செலவு பண்றாங்க. அதாவது அரசுக்கு வர்ற ஒரு ரூபாயில பதினாலு புள்ளி அஞ்சு காசை வட்டிக்கு மட்டுமே செலவு பண்றாங்க. அதனால தான் இந்தியாவிலேயே அதிக அளவுல கடன் வாங்கும் மாநிலத்துல தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. அதுவும் கடந்த நான்கு ஆண்டுகளா, அதாவது திமுகவோட ஆட்சி காலத்துலதான் கடன் வாங்குவதில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. இப்படி இந்த பட்ஜெட்ல குறிப்பிட்டதெல்லாம் செய்யறதுக்காக மறுபடியும் சுமார் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் கோடிகள் கடன் வாங்க போகுது தமிழக அரசு. இதனால தமிழகத்தோட கடன் சுமை ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடியா இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வரும்போது தமிழ்நாட்டோட கடன் சுமை நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி. ஆனா திமுக ஆட்சி விட்டு போகும்போது தமிழ்நாட்டோட கடன் சுமை ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி, கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு. இதை வேறு வகையில சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசு இதுவரைக்கும் வாங்கின மொத்த கடன் தொகையை இந்த திராவிட மாடல் அரசு ஐந்தே ஆண்டுகள்ல வாங்கியிருக்கு. அதாவது சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்துல ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனி நபருக்கும் பார்த்து பார்த்து திமுக அரசு செய்கிறது அப்படின்னாரு. அப்படி அவங்க என்ன பார்த்து பார்த்து செஞ்சாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல ரெண்டு கோடியே பதினாலு லட்சம் குடும்ப அட்டைகள் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இருக்க கடன் சுமைப்படி பார்த்தா ஒவ்வொரு குடும்பத்தின் தலையிலும் நாலு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் கடன் இருக்கு. தனி நபருக்கு பார்த்து பார்த்து செய்யறதுன்னு சொன்னார்ல, அது எப்படின்னா தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ஏழு கோடியே இருபத்தோரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இது ரெண்டாயிரத்தி பதினொன்னு எடுத்த கணக்கின்படி. இப்போ கொஞ்சம் கூட குறைச்சி இருக்கலாம். இதன்படி பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரோட தலையிலும் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்கு. இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு செஞ்ச சாதனை.
அதே போல கடந்த நான்கு ஆண்டுகளா தமிழ்நாடு அரசு வெளியிட்ட நிதிநிலை அறிக்கையில ரூபாயா குறிப்பிட ஆர் அப்படிங்கிற குறியீடு தான் பயன்படுத்தினாங்க. இந்தியா முழுவதுமே அதை தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இதை வடிவமைச்சதும் ஒரு தமிழர் தான், அவர் திமுகவினர் தான். ஆனா நாலு வருடங்களா சும்மா இருந்துட்டு அடுத்த வருடம் தேர்தல் வருது இல்ல, அதனால மக்கள் கிட்ட வேடம் போடுறதுக்காக இந்த வருடம் ரூ அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்தி இருக்கு. இதுவும் ஒரு நாடகம் தான் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல தமிழ்நாடு அப்படிங்கிறதுக்கு மேல ஒரு நாலு பார் போட்டு அம்புக்குறி மேல போற மாதிரி காட்டியிருப்பாங்க. அது எல்லாரும் வளர்ச்சின்னு நினைச்சுக்காதீங்க, அது தமிழ்நாட்டோட கடன் சுமை. இப்படி கிட்டத்தட்ட நாங்க கொடுத்த வாக்குறுதியில தொண்ணூத்தி ஏழு சதவீதத்தை நிறைவேற்றிட்டோம், நூறு சதவீதத்தை நிறைவேற்றுறோம் அப்படின்னு கம்பு சுத்துவாங்க திமுகவினர்.
இன்னும் சொல்லுகிறேன், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கொடுத்த வாக்குறுதி எவ்வளவு? ஐநூற்றி ஐந்து. அந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள்ல முன்னூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். இது மிச்சம் இருப்பது எவ்வளவு? நூற்றி பதினாறு. ஆக இன்னும் நூற்றி பதினாறு வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்.
தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆனா அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில பல இதை அவங்க நிறைவேற்றவே இல்லை. அதை பத்தி விரிவா நம்ம இன்னொரு காணொலியில பார்ப்போம். ஆனா அவங்க நிறைவேற்றாத முக்கிய வாக்குறுதிகளை பத்தி இங்க பார்க்கலாம். இருநூத்தி இருபத்தி ஆறாவது வாக்குறுதி என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை இல்லாம மாதம் மாதம் மின் கணக்கீடு செய்வோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா அதை செய்யல. அதே போல ஒவ்வொரு சமையல் எரிவாயு சிலிண்டருக்கும் நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க, அதையும் கொடுக்கல. அதே போல ஐநூத்தி நாலாவது வாக்குறுதியா பெட்ரோல் விலைய லிட்டருக்கு அஞ்சு ரூபாயும் டீசல் விலைய லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பெட்ரோல் விலையை மட்டும் தான் குறைச்சாங்களே தவிர டீசல் விலையை குறைக்கல. பெட்ரோலை விட டீசல் தான் மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னா அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையும் ஏற்றிட்டு போற லாரிகள் பயன்படுத்துறது டீசல் தான். இப்படி டீசலுக்கு நாலு ரூபாய் அவங்க குறைச்சிருந்தாங்க அப்படின்னா அத்தியாவசியமான பொருட்களோட விலையும் குறைஞ்சிருக்கும். ஆனா அதை பண்ணல. அதே போல இருநூத்தி நாற்பதாவது வாக்குறுதியா மாதந்தோறும் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. இது எல்லாத்தையும் கூட மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா கடைசியா ஒண்ணு சொல்லியிருந்தாங்க பாருங்க, அதாவது ஒவ்வொரு மாதத்தின் முதல் பணி நாளன்றும் தேர்தல் அறிக்கை வாக்குறுதிகள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பற்றி விரிவான ஆய்வை முதல்வர் மேற்கொள்வார். அதனைத் தொடர்ந்து ஊடகங்களை சந்தித்து தலைவர் தளபதி அவர்களின் கலைஞர் அரசின் சாதனை அறிக்கையை ஊடகங்களுக்கு வழங்குவார் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஒவ்வொரு மாதமும் அப்படின்னா கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆகுது. நாற்பத்தி எட்டு ரிப்போர்ட் கார்டு இப்படி நமக்கு வந்திருக்கணும். இப்படி எத்தனை முறை இந்த மாதிரி ரிப்போர்ட் கார்டு கொடுக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதனாலதான் இந்த பட்ஜெட்டை வெற்று அறிவிப்பு, விளம்பர பட்ஜெட் அப்படின்னு விமர்சிச்சாரு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி. அதே போல எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த நெல்லை முபாரக் அப்படிங்கிறவரும் அறுபத்தி ஒன்பது சதவீத சிறுபான்மையினர் ஓட்டு வாங்கின திமுக சிறுபான்மையினருக்காக எந்த அறிவிப்பையும் இதுல வெளியிடல அப்படின்னு குற்றம் சாட்டினாரு.
இப்படி உப்பு சப்பு இல்லாத இந்த பட்ஜெட்டை பாக்குறதுக்காக தமிழ்நாடு முழுக்க நூறு இடங்கள்ல இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவுல மிகப்பெரிய திரைகளை அமைச்சு அதுல இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை ஒளிபரப்புனாங்க. இந்த காலத்துல எல்லோர் கையிலயுமே மொபைல் இருக்கு, எல்லாத்தையுமே இன்டர்நெட் இருக்கு, நேரலையில எல்லாரும் பார்க்க போறாங்க. இந்த மாதிரி முட்டாள்தனமான ஒரு செயலை செஞ்சு இருபத்தஞ்சு லட்ச ரூபா மக்கள் வரி பணத்தை வீணடிச்சது இந்த திராவிட மாடல் அரசு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் தமிழ்நாட்டோட கடன் சுமை ஏன் இந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.